அது எவர் சில்வர் தாம்பாளமாக இருந்தால் இன்னும் நல்லது. இல்லை அதெல்லாம் சாமிக்கு வைக்க முடியாது மேடம், சாமிக்குன்னு ஒரு தட்டு இல்லை, நாங்கள் புழங்கிட்டோம் அப்படின்னா ஒன்றும் வேணாம். இந்த சாப்பிட்ற தட்டு இருக்கும்ல, பாக்கு மர தட்டு இருக்கும்ல, அது கூட எடுத்துக்கோங்க. பாக்கு மட்டை தட்டு. இல்லை உங்கள் வீட்டில் எங்ககிட்ட தாம்பலம் இருக்குது மேடம், பித்தளை தாம்பாளம் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லையா எவ்வளோ ஆகிட போகுது, போய் ஒரு பெரிய தட்டு ஒன்று எவர் சில்வர் தட்டு வாங்கி வச்சுக்கோங்க. இனிமேல் வரக்கூடிய நாட்களுக்குமே இது யூஸ் ஆகும். நான் நிறைய பண பூஜைக்கெலாம் இதை சொல்லுவேன். அப்போ நம்ம இந்த தட்டை பயன்படுத்திக்கலாம். அப்போ எப்படியாவது என்ன பண்ண போகிறோம், இப்போ ஒரு எவர் சில்வர் தட்டு புதுசாகவும் ஒரு உப்பு பாக்கெட்டு வாங்கிக்க போகிறோம். கடன் அடையணும்ல, கொஞ்சமாக நம்ம வந்து இது பண்ணுவோம். அப்போ வாங்கிட்டு வந்துட்டு முதல்ல அந்த தட்டில் உங்கள் உப்பு ஃபுல்லாக பரப்பி வச்சுருங்க. தட்டு வாங்க போவீங்கள்ல, அப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு மண் சொம்பு வாங்கிக்கோங்க. இல்லை அப்படின்னா பெரிய விளக்கு வாங்கிக்கோங்க, மண் விளக்கு. என்கிட்ட சொம்பு வாங்கிட்டீங்கன்னா இன்னுமே பெட்டர் தான் எனக்கு தெரிஞ்சு. விளக்கெல்லாம் வாங்க வேணாம், பெரிய மண் சொம்பு ஒன்று வாங்கிக்கோங்க. கடன் பெருசாக இருக்குன்னா பெரிய மண் சொம்பு, சின்ன கடன்னா ஒரு பத்து கோடி தான் கடன்னா சின்ன விளக்கு வாங்கிக்கலாம், சின்ன மண் சொம்பு வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ மண்ணில் ஆனால் ஒரு சொம்பு வாங்கிக்கோங்க, ஒரு தட்டு வாங்கிக்கோங்க, ஒரு கல் உப்பு பாக்கெட் வாங்கிக்கோங்க. கிளியர்? எப்போ வாங்கணும்? கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை தான் வாங்கணும்.